ஜெய் ஸ்ரீராம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் பார்ப்பது சரியாக வருமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். அது நியூஜென் டிவியில் சொல்லக்கூடிய நிறைய பேருக்கு அது இப்போ நிறைய தெரிஞ்சிருச்சு. புரட்டாசி மாத ராசி பலன்களை நீங்கள் எல்லாம் நிறைய பேர் எங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தீங்க. Very very happy. இப்போது நவம்பர் மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாதம்னு நம்ம சொல்கிறது எது அப்படின்னு கேட்டால், இப்போ 2025 வரக்கூடிய நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நமக்கு நடக்கக்கூடிய பலன்கள். இதில் நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்களின் பலன்கள்னு ஒன்று இருக்குது. நவம்பர் மாதத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் உங்களுக்கு பலன்கள் இருக்கும், நவம்பர் மாதத்தில் பிறந்த குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது எல்லாம் தமிழ் பஞ்சாங்கப்படி நமக்கு ஒரு கணக்கு போட்டு இந்த தேதியில் பிறந்து திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம் இதையெல்லாம் தெரிஞ்சுட்டு பஞ்சாங்கப்படி நாம் சொல்லக்கூடிய ராசிகளின் கணக்கு மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடியதாக இருக்குது. இதில் இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் மாதத்தில் எப்படி பலன்கள் வரும் அப்படின்னு கேட்டால், அதற்குரிய தமிழ் பஞ்சாங்கப்படி இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். கன்னிராசிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா திறமசாலிகள், அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங், மிகப்பெரிய அறிவாளிகள், ப்ரொஃபஸர்ஸ், ஸ்காலர்ஸ், இந்த பதவிகளில் அலங்கரிப்பவர்கள். ஐஏஎஸ்ல அதிகமாக கூப்பிட்டு யாரை கேட்டாலும் கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், புதன் உச்சமாகக்கூடிய ராசிங்க. ஹெச்எம்ஸு, பிரின்சிபல்ஸு நிறைய பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் இருப்பாங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் 10 பேரை கூப்பிட்டு பாரப்பா அப்படின்னு கேட்டால் அதில் 3 பேர் கன்னிராசி இருக்கும். காரணம், புதன் உச்சமாகக்கூடிய வீடு, மூலத்திரிகோணமான வீடு, உங்கள் படிப்பு நல்லபடியாக இருக்கும். 11இல் அதிசாரம் பெற்றிருக்கக்கூடிய குரு உங்களுக்கு பாதகாதிபதி 11ல. மூத்த சகோதர சகோதரிகளிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வலுப்படுத்தக்கூடாது. கொடுத்து போட்டு வேற வேலையை பாரியா, என் காசு தானையா, சண்டைக்கு போகக்கூடாது. மூத்த சகோதரர்களிடம் வாக்குவாதம் வரும். வீடு பிழை திருத்தங்கள், பத்திரப்பதிவில் பிழை திருத்தம், அரசாங்க அலுவலகத்தில் சென்று ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா சூரியன் சரியில்லாத இடத்தில் இருப்பதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரெக்வஸ்டாக பணிவாக போகணும். அடக்கத்தை விட அவனியில் சிறந்தது வேறொன்றும் இல்லை. சரிங்க, இதை நான் சொல்லலை, அகத்தியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமானவர் அவனியில் அடக்கத்துக்கு நிகர் வேறு எதுன்னு கேட்குறார். அப்படின்னா இந்த உலகத்தில் எதுவுமே இல்லையாமா. அந்த அடக்கத்தை கடைபிடித்தால் உங்களுக்கு இறைவனுடைய அருளும் நவகிரகத்தினுடைய நற்சாரங்களும் கிடைக்கும். இந்த மாதம் முழுவதும் கன்னிராசிக்காரங்க கும்பிட வேண்டிய தெய்வம் கன்னிமார்கள். உங்களுடைய தெய்வம் தான் சப்த கன்னிமார்கள். நீங்கள் நினைக்கலாம், சப்த கன்னிமார்கள் எங்களுக்கு என்ன சார் செய்யும்?
அம்பாளில் ரொம்ப முக்கியமான ஒரு 7 பேர் தான் சப்த கன்னிகள். இந்த சப்த கன்னிகளை நிறைய பேர் கும்பிடுறதில்ல. சப்த கன்னிகளை கும்பிட கும்பிட வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இது ஒரு பெரிய முக்கியமான விஷயம். அதிலும் இந்த 3 மாதங்கள் தொடர்ந்து கும்பிடும்போது சிறப்பான நல்ல பலன்களை உங்களுக்கு அடைவதற்கு கன்னிராசி சிறப்பாக இருக்கிறது. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்களை நமக்கு நம்ம நியூஜென் மூலியமாக வெளியே சொல்லிட்டு இருக்கோம். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்குதுங்கிற தகவல் எங்களுக்கு வருது. இன்னும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். இந்த நவம்பர் மாதத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை அனுபவிப்பதற்கு உங்களுக்கு இறைவன் வாழ்த்தட்டும். நம்மளுடைய யூடியூப் சேனல் நல்ல நேரம் நாகராஜ் அது இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய சேனலில் லைவ் வர்றதுக்கு முன்னாடி இன்ஃபர்மேஷன் வரும். நீங்கள் இன்டிமேஷன் நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் நம்மளுடைய லைவ் நேரலையாக வருது. சார் என்னுடைய பலன்களை நாங்கள் பார்க்கலாமா, உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமான்னா நேரலையில் நியூஜென் கண்டிப்பாக மேக்ஸிமம் வாரத்தில் 2-3 நாளாவது வரும். நாங்கள் 5 நாளும் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். சில சூழ்நிலைகளை கொடுக்க முடியல. 3 நாளாவது கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நிறைய பேர் பயனடைந்தவர்களும் எங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, அதுவும் நன்றி. இல்லை சார் நாங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளணும்னா கீழே ஸ்க்ரோலில் ஒரு நம்பர் போயிட்டுருக்கு. இந்த நம்பரில் ஃபோன் பண்ணி சார் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும்னா கண்டிப்பாக ஒரு மிக குறைந்த தொகையில் நிறைந்த உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்து சரியான வழிகாட்டிக்கு நீங்கள் எங்களுடைய டயல் நம்பர் கூப்பிடலாம். மீண்டும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.